அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். மாத வருமானமாக ரூபாய் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது தரும் அருமையான திட்டம். போஸ்ட் ஆஃபீஸின் இந்த ஸ்கீமில் முதலீடு செய்யுங்கள். வாங்க பார்க்கலாம். இன்றைய காலகட்டத்தில் மக்கள் பணத்தை சேமித்து வைக்க ஆரம்பித்து விட்டார்கள். முதலீடாகவோ பேங்கில் பிக்சட் டெபாசிட்டாகவோ அல்லது சிப் பங்குச்சந்தை போன்ற பல இடங்களில் முதலீடு செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். இதுபோல் தபால் நிலையங்களும் பலவித சேமிப்பு திட்டங்களை மக்களுக்கு வழங்கி வருகிறது. இது போன்ற தபால் நிலையங்களில் நம் பணத்தை சேமிக்கும்போது நமக்கு அதிகப்படியான வட்டியும் பணத்திற்கு எந்தவித பயமும் இன்றி உத்தரவாதமும் இருக்கும். அப்படி நீங்கள் மாத வருமானத்தை எதிர்பார்த்தால் உங்களுக்கு பென்ஷன் போன்ற மாத வருமானம் வர வேண்டும் என்று நினைத்தால் போஸ்ட் ஆஃபீஸில் சர்க்காரி யோஜனா திட்டத்தில் நீங்கள் உங்கள் பணத்தை முதலீடு செய்யலாம். அதன் விவரங்களை பற்றி இனி காண்போம். இந்த சர்க்காரி யோஜனா போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீமில் உங்களது பணத்தை நீங்கள் முதலீடு செய்யும்போது உங்களுக்கு நிரந்தரமான மாத வருமானம் கிடைக்கும். இந்த திட்டத்தில் உங்களுக்கு ஏழு புள்ளி நாலு சதவீதம் வட்டி வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் குறிப்பிட்ட ஒரு தொகையை நீங்கள் முதலீடு செய்ய வேண்டும். ஒரு நபர் அக்கௌண்ட்டுக்கு ஒம்பது லட்சம் ரூபாயும் ஜாயிண்ட் அக்கௌண்ட் மூலமாக பதினஞ்சு லட்சம் ரூபாய் வரையும் முதலீடு செய்து கொள்ளலாம். பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட யாவரும் இந்த திட்டத்தில் இணையலாம். இந்த திட்டத்தில் ஜாயிண்ட் அக்கௌண்டாக பதினஞ்சு லட்சம் ரூபாய் முதலீடு செய்யும் போது வருடாந்திர வட்டியாக ரூபாய் ஒரு லட்சத்தி பதினொன்றாயிரம் உங்களுக்கு கிடைக்கும். இதன் மூலம் மாத வருமானம் ரூபாய் தொள்ளாயிரத்தி இரநூத்தி ஐம்பது உங்களுக்கு கிடைக்கும். இதே தனிநபர் அக்கௌண்டில் ஒம்பது லட்சம் ரூபாய் நீங்கள் முதலீடு செய்தால் வருட வட்டி உங்களுக்கு ரூபாய் அறுபத்தி ஆறாயிரத்தி அறநூறு கிடைக்கும். மாத வருமானமாக ரூபாய் ஐயாயிரத்தி ஐநூறு கிடைக்கும். இந்த திட்டத்தில் உங்களுக்கு சேரும்போது பேங்க் எஃப்டியை விடவும் உங்களுக்கு அதிகப்படியான தொகை திரும்ப கிடைக்கும். ஒவ்வொரு ஐந்து வருடமும் புது வகையான வட்டி உங்களுக்கு கிடைக்கும். ஐந்து வருடத்திற்கு மேலாக இந்த டெபாசிட் நீங்கள் செய்ய வேண்டாம் என்று நினைத்தால் கூட திரும்ப பெற்றுக்கொள்ளலாம். யாரேனும் மொத்தமாக பென்ஷன் ரூபாய் போலவே இந்த வயதான பின்னர் நிரந்தர வருமானம் பெற நினைப்பவர்கள் இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன் பெறலாம். இன்றுடன் இன்றைய தகவல் முடிவடைந்தது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.